கோவை கொடீசியா மைதானத்தில் 11-6-2024 செவ்வாய்க்கிழமை காலை 11 மணியளவில் கோவை கொடீசியா மைதானத்தில் வருகிற 15-6-2024 மாலை திமுக கழகம் சார்பில் நடைபெறவுள்ள முப்பெரும் விழா ஏற்பாடுகள் குறித்து நடைபெற்ற ஒருங்கிணைந்த கோவை மாவட்ட திமுக நிர்வாகிகள் பூத் கமிட்டி நிர்வாகிகள் கூட்டத்தில் கோவை மாநகர் மாவட்ட திமுக செயலாளரும் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினருமான நா. கார்த்திக் அவர்கள் முப்பெரும் விழா ஏற்பாடுகளை மிக சிறப்பாக நடத்துவது குறித்து சிறப்புரையாற்றினார். கோவை வடக்கு மாவட்ட செயலாளர் தொ.ஆ.ரவி அவர்கள், கோவை தெற்கு மாவட்ட செயலாளர் தளபதி முருகேசன் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். இந்நிகழ்வில் மாநகர் மாவட்ட துணைச் செயலாளர் கல்பனா செந்தில், தலைமை செயற்குழு உறுப்பினர் ஏர்போர்ட் ராஜேந்திரன், பொதுக்குழு உறுப்பினர்கள் ரகு துரைராஜ், சரஸ்வதி புஷ்பராஜ், பகுதிச் செயலாளர்கள் துரை செந்தமிழ்ச்செல்வன், அணிகளின் தலைவர்கள், அமைப்பாளர்கள் அக்ரிபாலு, சி.வி. தீபா, வட்டக்கழக செயலாளர்கள் ஏ.எஸ். நடராஜ், ஒருங்கிணைந்த கோவை மாவட்ட திமுக நிர்வாகிகள், அனைத்து பூத் கமிட்டி நிர்வாகிகள் கலந்து கொண்டனர்.
இந்திய திருநாட்டிலேயே இந்தியா கூட்டணி என்ற அந்த கூட்டணியை உருவாவதற்கு உறுதுணையாக இருந்து செயலாற்றி இந்த வெற்றியை பெற்றுக் கொடுத்திருக்கக்கூடிய நம்முடைய மாண்புமிகு கழக தலைவர் அவர்களுக்கு பாராட்டு விழா. அதே போலவே ஜூன் 2023ஆம் ஆண்டிலிருந்து தொடர்ந்து தற்போது வரை தலைவர் கலைஞரின் நூற்றாண்டு விழாவினை நாம் மிகச்சிறப்பான முறையில் கொண்டாடி வந்திருக்கின்றோம். தலைவர் கலைஞரின் நூற்றாண்டு நிறைவு விழா என்கின்ற அந்த மிகச்சிறந்த வரலாற்று சிறப்புமிக்க அந்த விழாவினை கொண்டாடுகின்ற வகையிலும் 40க்கு 40 வெற்றி தேடி தந்த பொதுமக்களுக்கு, நம்முடைய கழக தோழர்களுக்கு, கூட்டணி கட்சியை சார்ந்த அனைத்து நிர்வாகிகள், தொண்டர்கள், பொதுமக்கள் அனைவருக்கும் நன்றி தெரிவிக்கக்கூடிய விழாவாகவும் முப்பெரும் விழாவாக கோவையிலே நடத்த வேண்டும் என்று நம்முடைய மாண்பு கழக தலைவர் அவர்கள் ஆணை பிறப்பித்து அந்த ஆணை கிணங்க கோவையிலே அந்த பணிகள் நேற்றைக்கு நம்முடைய மாண்புமிகு தமிழ்நாட்டினுடைய வீட்டு வசதி வாரியம் மற்றும் நகர்ப்புற வளர்ச்சித்துறை அமைச்சர் அண்ணன் முத்துசாமி அவர்கள் தலைமையில் அந்த பணிகள் நேற்று தொடங்கி வைக்கப்பட்டு.